ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுத்தர கூட்டி அள்ள போகிறோம். சாணியெல்லாம் அள்ளி குப்பையில் கொண்டே போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சாணியை அள்ளிக்கிட்டு அப்புறம் தான் நம்ம கூட்ட முடியும். ஏன்னா சாணி இருக்கையில நம்ம கூட்டினா கூட்ட கஷ்டமாக இருக்கும். சிம்பிளாக வேலையை முடிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம அள்ளுற குப்பையெல்லாம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் போட போகிறோம். நம்ம வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் குப்பை சாணி அள்ளி போட்டு கொஞ்சம் குப்பை சேர்த்து வச்சுருக்கோம். அந்த குப்பை எதுக்குன்னா நம்ம காட்டில் வந்து கன்று வச்சுருக்கோம், சந்தன கன்று. அந்த கன்றுக்கெல்லாம் தேவைப்படுது. அதனால் நம்ம வீட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் குப்பை சேர்த்து வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம கிராமத்தில் வந்து குப்பையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறையா வயல் காடு இருக்கனால எல்லாம் அங்கே கொண்டே போட்டுருவாங்க.
நம்மள்ட்ட வந்து மூணு மாடு நிற்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கிராமத்தில் வந்து குப்பை கிடைக்கவே ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம வீட்டு நம்ம வீட்டில் மூணு மாடு நிற்கிது.
சாணியெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம் வீட்டில்.
அந்த மூணு மாட்டு சாணி, ஒரு ஆடு நிற்கிது. அந்த ஆடு எல்லாம் குப்பையை அதில் அள்ளி போட்டுருவோமா, அதனால இவ்வளோ குப்பை நம்ம சேர்த்து வச்சுருக்கோம் வீட்டு பக்கத்துலேயே.
ஆ.
இன்னும் கொஞ்சம் சேர்ந்தோன்னா ஒரு டிராக்டரை வர சொல்லி குப்பையை அதில் ஏற்றி கொண்டு போய் காட்டில் போட்டு ஃபுல்லாக தூவி விட்டு ஃபுல்லாக உழு உழுதுருவோம். நம்ம உழுது விட்டு அடுத்து வந்து நம்ம அந்த காட்டில் வந்து என்ன போட போகிறோம்னா பார்த்திங்கன்னா கடல போட போகிறோம். ரெண்டு கம்பி அங்கனே இருந்து தெரியாமல் இட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஏன் நம்ம வைக்க அள்ளி போடுறோம்னா கீழே வந்து அன்னக்குடையில் சாணி ஒட்டாது. அதனால வைக்கல வச்சு அதுக்கு மேலே தான் சாணி அள்ளி போடுவோம். நம்ம வில்லேஜில் பார்த்திங்கன்னா மாடு வச்சுருக்கவங்களுக்கு இது ஒரு வேலையாக இருக்கும். கட்டுத்தரை கூட்டணும், தினைக்குமே கட்டுத்தரை கூட்டி சாணி அள்ளி போடுவோம். ஒவ்வொரு நாள் சாணியே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வில்லேஜ், அதனால் கா காலை பொழுதுல எல்லாரும் சாணி போடுவாங்களா, அதனால சாணியே கிடைக்க ரொம்ப கஷ்டம் இங்கே. எப்போயாவது ஒரு வாட்டி தான் அப்படி சாணி கிடைக்கும். இல்லைன்னா அஞ்சு மணி நாலு மணிக்கெலாம் வந்து அள்ளிட்டு போய் வாசல் வாசலில் தெளிப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கோழி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மூணு கோழி பக்கத்து வீட்டு கோழியெல்லாம் வந்து நம்ம குப்பையை கிண்டு கிண்டுன்னு கிண்டிரும். வாரத்தில் மூணு டைம் தான் நம்ம சாணி அள்ளுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மற்ற டைமில் அந்த வெள்ளி செவ்வாய்க்கெல்லாம் சாணியே கிடைக்காது.
அந்த டயத்தில் தான் சாணி நமக்கு மெயினாகவே கிடைக்காது. நம்மளே போய் பக்கத்து வீட்டில் போய் அள்ளிட்டு வருவோம். நம்ம குப்பையில் பார்த்திங்கன்னா வெறும் கோழியாக தான் தெரியும், நிறையா கோழி தெரியும். நம்ம கோழி எப்படி குப்பையெல்லாம் கிண்டி வச்சுருக்குன்னு பாருங்கள். சாணியை அள்ளிட்டு அப்புறம் கூட்ட ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம கூட்டி உருட்டி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி வச்சுட்டு அள்ளி போடலாம். சாணியோட கூட்டினோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சாணியை மட்டும் அள்ளி போட்டு சாணி அள்ளி போட்டு அப்புறம் கூட்ட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் நம்ம வில்லேஜ்லலாம் குப்பையெல்லாம் எவ்வளோ ரேட்டுமா போகும்? ஒரு லோடு வந்து மூவாயிரம் நாலாயிரம் போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் விற்க மாட்டோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குப்பையெல்லாம் உருட்டி வச்சாச்சு. இப்போ ஈஸியாக வேலையை முடிக்கலாம் போகலாம்.
குப்பையை வந்து மூணு நாலு குமியலாக குமிச்சு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் அள்ள கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு குப்பை. ஒரு குமியலா, ரெண்டு குமியல், மூணு குமியல், நாலு குமியல், அஞ்சு குமியல் மொத்தம் குமிச்சு வச்சுருக்கோம். அதில் வந்து ஒவ்வொரு குமியலாக அள்ள கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இப்படி நம்ம ஷார்ட்கட் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி குமிச்சு வச்சுக்குவோம். நம்ம வந்து சுத்தமாக கூட்டி அள்ளிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக அள்ள கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குப்பை பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வாழை மரம் வந்து வாழைத்தார் போட்டிருக்கோம். ரெண்டு மரம் கீழே விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மழை காலம் வந்துடும். அதுக்குள்ளேயே நம்ம அந்த குப்பையெல்லாம் கொண்டு போய் நம்ம காட்டில் போட்டு மழை டைமில் உழுது விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் சேருன்னு பார்க்குறேன், கொஞ்சம் சேரவே கஷ்டமாக இருக்குது.
இந்த சைடு நம்ம ரெண்டு குமியல் குமிச்சு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தான் இங்கிட்டு கூட்டினாலும் நம்மளுக்கு கூட்டின மாதிரியே தெரியாது. ஏன்னா நம்ம இங்கே ஒரு கருவ மரம் இருக்குது. அதில் வந்து தலை கீழே விழுந்து விழுந்த மணியமாகவே இருக்கும். தலை நெத்து எல்லாம் விழுந்த மணியமாகவே இருக்கும். எப்படி தான் நம்ம கூட்டி போட்டாலும் இங்கிட்டு குப்பையாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பகலில் இங்கிட்டு உட்கார நல்லாயிருக்கும். இந்த அடிக்கிற வெயிலுக்கும் நிழல்ல வந்து மரத்தடி நிழல்ல வந்து உட்காந்தா. நான் அங்கிட்டு வந்து வெறும் முள்ளாக இருந்துச்சு, அதனால் அந்த சைடு கூட்டல. அங்கிட்டு வந்து எங்கள் அம்மா எப்போயாவது ஊர்லேருந்து வந்தால் அந்த சைடு கூட்டி வைப்பாங்க. நான் போய் கூட்டினேன்னா கை காலில் முள் குத்துறது எனக்கு வேலையாக இருக்குது. அதனால எங்கள் அம்மா கூட்ட விட மாட்டாங்க. எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்தால் எல்லா வேலையும் எங்கள் அம்மா தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க. எங்கள் அம்மா ஊர்லேருந்து வரலனா மட்டும்தான் நான் இந்த சாணி இது மாதிரி குப்பையெல்லாம் அள்ளி வைப்பேன். எங்கள் பாட்டி வேலைக்கு போயிட்டாங்க, அதனால தான் நான் அள்ளுறேன். இல்லைன்னா எங்கள் பாட்டி தான் அள்ளி வைப்பாங்க. குப்பை அள்ளையிலே ஒரு முள் கையில் குத்திடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருவ மரத்தில் எப்படி தான் முள் விழுவுதுனே தெரியாது. காக்கா முள்ளுன்னு சொல்லுவாங்க. அது கீழே விழுந்து விழுந்து கிடக்கும். இன்றைக்கி ஒரு வழியாக சீக்கிரம் வேலையை முடிக்க போகிறோம். காலையிலே நம்ம வேலை பார்த்தா ஒரு சுறுசுறுப்போட பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா நம்மளால் பார்க்கவும் முடியாது, வேலையை பார்க்க தோணாது. காலையிலே துணி துவைச்சிட்டு சாணி எல்லாம் எல்லா வேலையும் சாணி அள்ளி போட்டாச்சு, எல்லா வேலையும் பார்த்தாச்சு.
அடுத்து பாப்பா தூங்க வச்சாச்சு.
அடுத்து பாப்பா எழுந்திரிச்சோன்னே சாப்பாடு ஊட்டி விளையாட்டு காமிச்சிட்டு நம்ம தூங்கணும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.